இன்றைய மன்னா 1 பேதுரு 5:6. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். 1 Peter chapter 5 verse 6. Humble yourselves therefore under God's mighty hand, that he may lift you up in due time. அன்பான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஆண்டவருடைய கரத்தில் நாம் அடங்கி இருக்கும்போது அவர் நம்மை ஏற்ற காலத்தில் எவ்வாறு உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக யோசேப்பை குறித்து பார்க்கும்போது கர்த்தர் அவனுக்கு 2 தரிசனங்களை கொடுத்தார். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் அவனை வணங்கினது என்பது முதலாவது தரிசனம். வயலிலே அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருக்கும் போது யோசேப்பின் அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது என்பது அவன் கண்ட இரண்டாவது தரிசனம். இந்த 2 தரிசனங்களையும் அவன் வாழ்வில் ஒப்பிடும்போது இந்த தரிசனங்களுக்கும் அவன் வாழ்வில் நடப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போலதான் இருந்தது. கர்த்தர் அவன் வாழ்வில் கொடுத்த இந்த தரிசனங்களை நிறைவேற்றுவதற்கு அநேக நாட்கள் ஆனது. அவன் அந்த நாட்களிலே கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்க வேண்டியிருந்தது. அவன் தன்னுடைய சகோதரர்களால் போத்திபாரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டான். போத்திபாரின் அரண்மனையில் கர்த்தர் யோசேப்போடே இருந்தபடியால் அவன் உயர்த்தப்பட்டான். ஆனால் அந்த உயர்வும் அநேக நாட்கள் நீடிக்கவில்லை. செய்யாத குற்றத்திற்காக மறுபடியுமாக சிறையில் அடைக்கப்பட்டான். சிறைச்சாலையில் அவன் கர்த்தர் தன்னோடு இருப்பதை அநேகர் காணும்படியாக நடந்து கொண்டான். அரண்மனையிலும் கர்த்தரை பிரதிபலித்தான். சிறையில் இருக்கும் போதும் கர்த்தரை பிரதிபலித்தான். தன் வாழ்வில் என்ன சூழ்நிலைமைகள் வந்தாலும் கர்த்தர் கொடுத்த வாக்கு நிறைவேற காலதாமதமானாலும் அவன் கர்த்தரை பிடித்துக் கொள்ளுகிறவனாக, அநேகருக்கு அவரை தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய குணங்களின் மூலமாக பிரதிபலிக்கிறவனாக இருந்தான். உயர்விலும் கர்த்தரின் கரத்தில் அடங்கியிருந்தான், தாழ்விலும் கர்த்தரின் கரத்தில் அடங்கியிருந்தான். இப்படி கர்த்தரின் கரத்தில் அடங்கி இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மறந்து விடுவாரோ என்ன? நிச்சயமாகவே மறக்க மாட்டார். வேதத்தில் சொல்லப்பட்ட நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி கர்த்தர் அவனை எகிப்து தேசம் முழுவதுக்கும் பெரிய அதிகாரியாக உயர்த்தினார். அவனை ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்ல, அவனை அதிகாரியாக மாற்றி அவனுக்கு கர்த்தர் கொடுத்த 2 தரிசனங்களின்படி அவனுடைய சகோதரர்கள் அவனிடம் வந்து அவனை வணங்கி அவனுக்கு கீழாக இருக்கும்படியான காரியத்தையும் கர்த்தர் அவன் வாழ்விலே உண்டு பண்ணினார். இந்த காரியங்கள் யோசேப்பின் வாழ்விலே நடக்க அவன் செய்த காரியம் என்னவென்றால், முதலாவதாக கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருந்தான். இரண்டாவதாக தேவன் வாக்கு கொடுத்ததை எப்படியாகிலும் என்றாகிலும் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் கர்த்தரை மட்டும் பிடித்துக் கொள்ளுகிறவனாக இருந்தான். இந்த 2 காரியங்களிலும் உறுதியாக இருந்ததினால், கர்த்தரின் கரத்தில் அடங்கி இருந்ததினால் ஏற்ற காலத்தில் கர்த்தர் அவனை உயர்த்தி அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றினார். யோபு கூறியது போல எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை யோசேப்புக்கு இருந்தது. அதனால் தான் அவனால் அரண்மனையிலும் சிறைச்சாலையிலும் கர்த்தரை பிரதிபலிக்க முடிந்தது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் உனக்கு குழந்தையை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அந்த வாக்கானது அவன் வாழ்வில் நிறைவேறுமா என்ற நம்பிக்கை இல்லாத சூழல் தான் அவன் வாழ்வில் காணப்பட்டது. ஆனால் ஆபிரகாம் தேவன் எனக்கு கொடுத்ததை நிறைவேற்ற வல்லவர் என்று தேவனை ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனாக மாறினான். ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொண்டான். இதனை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்விலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தரிசனங்கள், வாக்குகள் ஒருவேளை நிறைவேறாமல் இருப்பது போன்ற சூழ்நிலைமைகள் வந்தாலும் கர்த்தரை விடாமல் பிடித்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் இந்த நாளில் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் வளரும் போது, கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்கும் போது கர்த்தர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். உங்கள் ஆசீர்வாதத்தை அநேகர் காணும்படியாக செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்த நல்ல மன்னாவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளிலே ஏற்ற காலத்திலே நான் உங்களை உயர்த்தும்படிக்கு என்னுடைய பலத்த கரத்துக்குள்ளாய் அடங்கியிருங்கள் என்ற வார்த்தையின் மூலமாய் இவ்வளவு நேரமாய் நீர் எங்களோடு இடைப்பட்டீரே ராஜா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் யோசேப்பை குறித்து தியானித்தோம் ஐயா. அவன் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஏற்ற காலத்திலே நீர் உயர்த்தும்படிக்கு அடங்கி இருந்த போது அவனுடைய வாழ்விலே பெரிய நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டானே அப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவரே ஏதோ ஒரு காரியத்தினால் சோர்ந்து போய் பலகீனப்பட்டு போய் ஆண்டவரே ஆற்றுவார் இல்லாமல் தேற்றுவார் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்து போய்விட்டது என்ற நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இந்த நாளிலே பேசி அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்களை நீ உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேனப்பா. அவருடைய தேவைகளை சந்திங்கப்பா. ஆண்டவரே, அவருடைய வாழ்வில் இருக்கிற எல்லா எதிர்மறையான எண்ணங்கள், மன கலக்கங்கள் எல்லாம் இந்த நாளிலே இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே மாறி போவதாக. ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை ஆண்டவரே, பரிபூர்ண விடுதலை அவர்கள் வாழ்விலே அனுபவித்த ஆண்டவரே அப்படி சமூகத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே அனுகிரகம் செய்யும் ஐயா. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாய், மனமகிழ்ச்சியின் நாளாய், அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுகிற நாளாய் மாறுவதாக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. எந்த தீய சக்திகளும் தீய பலவீனங்களுக்கும் ஆண்டவரே அவர்களை பலவீனங்களும் அவர்களை அணுகாதபடிக்கு அவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை பாதுகாத்தருளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வைத்து அரணாகவும் கோட்டையாகவும் பாதுகாவலராகவும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளுங்க. பெரிய காரியங்களை செய்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமேன்.